ஒரு 4 நாள் நம்மளால் வீடியோ போட முடியல. ஏன்னா ஓட்டு போட ஊருக்கு போயிருந்தோம். அப்படியே ஒரு 4-5 நாள் ஓடிடுச்சு. வந்ததுன்னே திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். என்னன்னா, அதிமுக தொண்டர்கள் விழிப்போடு இருக்கணும், உஷாரா இருக்கணும், கண்காணிப்புல இருக்கணும், இரவு பகல் பாராமல் அந்த வாக்கு எண்ணிக்கை மையங்கள்ல கண்காணிப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தி இருந்தார். நமக்கு இது இவர் ஏன் இவ்வளோ கவலைப்படுறாரு இதை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்னன்னா, வாக்கு செலுத்துற அன்னைக்கு என்ன கள நிலவரத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடியில இருந்துமே கூட அந்த பிரச்சார களத்திலேயே பெருசா அதிமுக செயல்படாத மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. பிஜேபி போட்டு கொடுத்த திட்டங்கள் படி அப்படியே உள்வாங்கி அதிமுக செயல்பட்டதா தான் நம்மளால அதை கவனிக்க முடிஞ்சிச்சு. அனல் பறக்கிற பிரச்சாரங்கள்லையும் அதிமுக ஈடுபடல. சும்மா கிராமங்கள் தோறும் ஊராட்சிகள் தோறும் அந்த ரேடியோ பெட்டியாவது ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு கட்டி விட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட பிரச்சாரங்கள்ல பெருசா அதிமுக ஈடுபடல. எந்த அளவுக்கு பிஜேபிக்கு துணை போக முடியுமோ, பிஜேபியை ரெண்டாவது பெரிய சக்தியா வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி விட்டு கொடுத்து அதிமுக பிஜேபிக்கு தன்னோட விசுவாசத்தை காட்டியிருக்கு. பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல அதிமுக வேட்பாளர்கள் வந்து டம்மி வேட்பாளர்களாகத்தான் நம்மளால உணர முடிஞ்சிச்சு. நீங்க பிரச்சார காலத்துல வந்த செய்திகளை கவனிச்சிருந்தீங்கனாலும் தெரியும், அங்க 5 கோடி பிடிபட்டுச்சு, 40 லட்சம் பிடிபட்டுச்சு, 80 லட்சம் பிடிபட்டுச்சு, அதிமுக பிரமுகர் வீட்டில் இத்தனை கோடி பிடிபட்டுச்சு அப்படின்லாம் அங்கங்க செய்திகள் வந்துச்சு. அதை விசாரணை பண்ணும்போது என்ன பண்ணுதுன்னா, அது பிஜேபி பிரமுகருக்கான பணம், அவங்க பணப்பட்டுவாடா செய்யறதுக்காக இங்க வச்சிருந்தாங்க அப்படின்னு அவங்களே வாக்குமூலம் தராங்க. பிஜேபிக்கு பணப்பட்டுவாடா செய்யணுங்கிறதையும் பிஜேபிக்கான பணத்தை அதிமுக ஏன் பதுக்கி வச்சிருக்கணும்? நீங்க தான் கூட்டணி இல்லைங்கிறீங்க, பிஜேபி தான் தமிழ்நாட்டோட எதிரிங்கிறீங்க, பிஜேபியை வளர விடக்கூடாதுங்கிறீங்க, அதிமுக அதிமுக தான், அது தனிப்பெரும் சக்தி, 2 கோடி தொண்டர்கள் இருக்கு அதிமுகக்குங்கிறீங்க. அப்போ ஒரு அதிமுக நிர்வாகி பிஜேபி காரனோட பணத்தை பதுக்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்களுக்காக பணப்பட்டுவாடா செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதிமுக காரங்களே அதிமுகவை பலமிழக்க செஞ்சு மக்கள் கிட்ட செல்வாக்கு இல்லாத கட்சியா, பேசு பொருளே இல்லாத ஒரு கட்சியா அதிமுகவை மாத்திர வேலையை இந்த தேர்தல் முழுக்க பிஜேபியோட கட்டளைக்கு இணங்க அதிமுகவே முன்னின்று செஞ்சிருக்கு. அவங்களோட ராஜ விசுவாசத்தை, அடிமைத்தனத்தை, அடிமையா மட்டும்தான் இருப்போம், எங்களுக்கு சுயமரியாதை கிடையாது, அது எம்ஜிஆருக்கு அடிமையா இருப்போம், ஜெயலலிதாவுக்கு அடிமையா இருப்போம், இவங்க யாரும் இல்லைன்னா ஒட்டு மொத்தமா கூண்டோட டெல்லிக்கு அடிமையா இருப்போம், பிஜேபிக்கு அடிமையா இருப்போம் அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமா தான் இந்த தேர்தல் முழுக்க அதிமுகவோட நடவடிக்கை இருந்துச்சு. இவ்வளவு விசுவாசமா பிஜேபிக்கு வேலை பார்த்துட்டு நீங்க போய் வாக்கு எண்ணும் மையங்களை பாதுகாத்து கண்காணித்து இரவு பகல் பாராம விழிப்போடு இருந்து கண்காணிச்சு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறதா மக்களோட கேள்வியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு புறம், பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி அதிமுக தங்க கட்சியை செதைச்சுக்கிட்டு பிஜேபிக்கு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துச்சோ அதே போலதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் கிட்டத்தட்ட தங்களோட தொண்டர்களை பிஜேபிக்கு வித்துட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கான மிகப்பெரிய வரலாற்று பிழைய பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சிருக்கு. இந்த வரலாற்று பிழைக்கு நிச்சயம் ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சி வருத்தப்படும். ஏன்னா பாஜகவுக்கு முழுக்க முழுக்க வேலை பார்த்தது எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை விரும்புகிற நபர்களாக தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட கங்கா சந்திரமுகியா நினைச்சா, கங்கா சந்திரமுகியா நின்னா, கங்கா சந்திரமுகியாவே மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி பாமக தொண்டர்கள் தங்களை இந்துக்களா நினைச்சாங்க, அப்புறம் இந்துத்துவவாதிகளா நினைச்சாங்க. கிட்டத்தட்ட இப்ப முழு சங்கியாவே மாறி நிக்கிற அளவுக்கு தங்களோட தொண்டர்களை பாட்டாளி மக்கள் கட்சி பலி கொடுத்திருக்குன்னே சொல்லணும். ஏன்னா பாஜகவுக்கு கள வேலைகள் செஞ்சது மொத்தமும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க தான். பாமகவுக்கு கூட அவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்களான்னு தெரியாது. எங்க பார்த்தாலும் தாமரை படங்களை வரைகிறது, பிஜேபிக்கு வாக்குச்சாவடி முகவர்களா செயல்படுறது, இப்படின்னு எல்லா வேலையையுமே பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் தான் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிஜேபி நேரடியாக களங்கள்ல என்னென்ன வேலை பண்ணிருக்கு அப்படின்னா, கட்சி சாராத நபர்கள், இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் உறுப்பினராக கூட இல்லாத பல நபர்களை பிடிச்சி அவங்களுக்கு மாவட்ட ரீதியிலான பொறுப்பு கொடுக்கறது, ஒன்றிய பொறுப்பு கொடுக்கறது, இந்த மாதிரியான பல பொறுப்புகளை கொடுத்து பல இடங்கள்ல அந்த மாதிரியான ஆட்கள் மூலமா பணப்பட்டுவாடா செய்யறாங்க அப்படிங்கிற செய்தியும் நமக்கு கேள்விப்படுறோம். ஆனா திடீர்னு அரசியலை பத்தியே தெரியாத வேற எந்த கட்சியிலும் இது வரைக்கும் உறுப்பினராகவே இல்லாத ஒருத்தனுக்கு திடீர்னு கொடுத்து வந்த நீதாம்பா மாவட்ட பொறுப்பு, நீதாம்பா ஒன்றிய பொறுப்பு, நீதாம்பா வட்ட பொறுப்பு, கிளை பொறுப்பு அப்படின்னு சொன்னதுன்னு அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நாம பெரிய அரசியல்வாதியா மாறிட்டோம் போல அப்படின்னு நினைச்சிட்டு திடீர்னு அவங்ககிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்கறது, ஆயிரக்கணக்கில் பணத்தை கொடுக்கறது அப்படின்னு கொடுத்து பொறுப்பை கொடுக்கவே அவன் இரவு பகல் பாராம உழைக்கிறான். இரவு பகல் பாராம மக்கள் கிட்ட போறான். இரவு பகல் பாராம பல இடங்கள்ல பணப்பட்டுவாடாக்கள் நிகழ்றதையும் நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த தேர்தலில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பாஜக என்ன திட்டத்தோட தமிழ்நாட்டு அரசியலை அணுகுச்சோ, என்ன திட்டத்தோட என்ன வியூகம் அமைச்சு இந்த தமிழ்நாட்டில் இந்த மக்களவை தேர்தலை சந்திச்சுச்சோ, முழுமையா எந்த பிசுறும் தட்டாம அந்த திட்டத்தை செயல்படுத்தி முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இந்த தேர்தலில். ஆனா மக்கள் என்னவா பாஜக கூட்டணியை அணுகியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தேர்தல் முடிவுல தான் நமக்கு தெரியும். ஏன்னா நாம என்ன திட்டம் போடலாம், என்ன வியூகங்கள் அமைக்கலாம், எப்படி வேணா மக்கள்கிட்ட போய் சேரலாம், இல்ல பணம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை விலைக்கு வாங்கலாம். ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்காகவே மக்கள் மனம் மாறிடுவாங்களா அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவு தான் நமக்கு சொல்லும். பாட்டாளி மக்கள் கட்சியோ அதிமுகவோ உயிர்ப்போட இருக்கணும் அப்படின்னாலே பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கணும். தேர்தல் முடிவுகள் வெளிவந்தாதான் அது நமக்கு தெரியும். மக்கள் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகளை காப்பாத்துறாங்களா, இல்ல பிஜேபி இந்த கட்சிகளை சாப்பிட்டு ஏப்ப விட போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து நாம பார்ப்போம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.